எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அண்ணாமலையே எழுந்தருளாயே. அண்ணாமலையே எழுந்தருளாயே. உண்ணாமுலையே எழுந்தருளாயே. உண்ணாமுலையே எழுந்தருளாயே. உண்ணாமுலையே எழுந்தருளாயே. ஆத்மநாதா எழுந்தருளாயே. ஆத்மநாதா எழுந்தருளாயே. ஆத்மநாதா எழுந்தருளாயே. தில்லையில் கூத்தா எழுந்தருளாயே. தில்லையில் கூத்தா எழுந்தருளாயே. தில்லையில் கூத்தா எழுந்தருளாயே. ஆரூர் அரசே எழுந்தருளாயே. ஆரூர் அரசே எழுந்தருளாயே. ஆரூர் அரசே எழுந்தருளாயே. மாணிக்க வாசகா எழுந்தருளாயே. மாணிக்க வாசகா எழுந்தருளாயே. மாணிக்க வாசகா எழுந்தருளாயே. எங்களின் குருவே எழுந்தருளாயே. எங்களின் குருவே எழுந்தருளாயே. எங்களின் குருவே எழுந்தருளாயே. தங்களின் திருவடி தந்தருளாயே.
தங்களின் திருவடி தந்தருளாயே. தங்களின் திருவடி தந்தருளாயே. எங்களின் குருவே எழுந்தருளாயே. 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 தங்களின் திருவடி தந்தருளாயே. ஹர ராம பார்வதி பதையே.
திருச்சதகத்தினுடைய பத்து பாடல், நம்ம பதிகத்தினுடைய நாற்பது, ஐம்பதா ஐம்பது ஐம்பது பத்து பத்து அறுபது தட்டு மலர்களை வச்சிருக்கிறோம். முதல் நாலு அகவலுக்கு நிறைய மலர்கள் தேவைப்படும். அதனால இந்த மூன்று தட்டுல வச்சிருக்கிறோம். இந்த மூன்று தட்டு அதுல கணக்கு இல்லை, அதுல எடுத்து பயன்படுத்தின பிறகு அந்த மலர்களை வச்சுக்கலாம். நம்ம எல்லாருமே இப்போ திருவா அவங்க சிவபுராணத்தில் ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு எல்லாருமே அந்த அந்த ஒவ்வொரு தட்டா எடுத்து ஒவ்வொரு பதிகம் வரும்போது பதிகத்தை முடிஞ்சு இப்போ நம்ம ஆராதனை செய்யணும். அதே போல ஒவ்வொரு பதிகத்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் மலர்களை போட்டதுக்கு அப்புறம் சின்ன ஆராதனை, பெருசாலாம் இல்லை, அப்படியே ஆராதனை காமிச்சிட்டோம்னா யார் மலர்களை போடுகிறார்களோ அவர்கள் ஒரு மணி ஆட்டி ஒரு ஆராதனை செய்தாங்கன்னா அடுத்த பதிகத்துக்கு அப்படியே சென்று திருச்சிற்றம்பலம். இன்றைய சிறப்பு நம்ம நெய்யினால் தீபம், கற்பூரம் இல்லை, நெய்யினால் முழுக்க நம்ம அவருக்கு ஆராதனை வந்து மலர்களாலும் நெய்யினாலும் மட்டுமே நம்ம பண்ணுறோம்.